கண்ணில் கிளிசன் போட்டால் கூட கண்ணீர் வராது. ஆனால் கிளிசன் போடாமலேயே இந்த படத்தை பார்த்தோன்னா தண்ணி வந்துச்சு. உறவுங்கிறது மிகப்பெரிய புனிதமான விஷயம். ஒரு கைன்னா அந்த கையில் 5 விரல் இருக்கும். ஒவ்வொரு விரலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஆனால் எல்லாம் சேர்ந்தது தான் கை. இன்றைக்கி நவீன காலம், ஃபேண்டசி இல்லை லக்ஸுரியாக லைஃப்பை வாழணும்னு நினச்சி நிறைய பேர் இதுதான் நாகரிகம்னு நினச்சி ஒரு முட்டாள்தனமான ஒரு போக்கில் இருக்காங்க. அதெல்லாம் உடச்செறிஞ்சு இதுதான்டா பண்பாடு, இதுதான்டா உறவு அப்படிங்கிற ரத்தத்துடைய அந்த பிணைப்பை பற்றி சொன்ன ஒரு அருமையான படம். ரொம்ப நொகிழ வச்ச ஒரு படம் தான் வீராயி மக்கள்.
அந்த அம்மா கேரக்டர் பண்ணவங்க நம்ம அம்மாவே அப்படியே கிராமத்துலேருந்து கூட்டு வந்து.
சூப்பர் பண்ணிட்டாங்க. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ புதுமுகங்களும் சிலர் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான படம், நல்ல படம், மன நிறைவான படம். நானும் ஒரு எழுத்தாளனாக ஒரு இயக்குனராக இந்த படத்தை ரொம்ப பாராட்டேன். நன்றி.
படம் அதாவது ஒவ்வொருத்தர் குடும்பம், ஒவ்வொருத்தருடைய உறவுகள், இந்த உறவுகளை சொல்கிற மிகப்பெரிய ஒரு படம் தான் இது. நிச்சயமாக சிறப்பான படம். ஒவ்வொருத்தரும் சிறப்பாக நடிச்சிருக்காங்க. இது எல்லாமே புது விஷயங்கள். நடித்தவங்களும் நடிச்சிருக்காங்க, நடிகர்களும் நடிச்சிருக்காங்க. ஆனால் நடித்தவங்க எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. யதார்த்தமான படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம், பார்த்தே ஆகணும். உறவுகள்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஒரே படம் வந்தங்கள் படத்துங்கள்லேயே இதுவும் ஒரு சிறப்பான படம். எல்லாரும் பாருங்கள், எல்லாரும் பார்த்து இந்த உறவுகள்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. இந்த உறவுகள் சிதறி போச்சு, யாருக்கு யார் உறவுன்னே தெரியல. சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது வர்ற சமுதாயங்களுக்கும் அடுத்தடுத்த ஜெனரேஷனுங்களுக்கும். இந்த படத்தை பார்த்தா ஓ உறவுன்னா நம்ம உறவை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது இது மிக பெரிய பாராட்டக்கூடிய படங்க. எல்லாரும் பார்க்கக்கூடிய படம் இது. என் குடும்பமாக நினைக்கிறேன், என் படமாக நினைக்கிறேன், என்னுடைய உறவுகளாக நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீராயி மக்கள் ரொம்ப நாளைக்கு பிறகு தமிழ் சினிமாவில் உறவுகளை மையப்படுத்தி வந்திருக்கிற படம். படம் பார்க்குற ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க உறவுகளை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு படம். இந்த காலகட்டத்துக்கு இந்த சூழலுக்கு தேவையான ஒரு படம். ஏன்னா உறவுகள் நசிந்து கொண்டிருக்கிற, உறவுகள் மரத்து போயிருக்கிற இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு திரைப்படம் என்பது சமுதாயத்துக்கு தேவை. வீராயி மக்கள் வெற்றி படம். இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். படம் அருமை.
படம் நல்லா இருக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி படங்கள்லாம் வெளியே வரணும், கண்டிப்பாக வெளியே வரணும். ஏன்னா ரத்தமும் சகதியுமாக இருக்கிற இப்போ காலகட்டத்துக்கு இந்த மாதிரி உணர்வுகளும் உணர்ச்சிகளும் உள்ள மாதிரி படங்கள் வந்ததுன்னா மக்கள்கிட்ட கொஞ்சம் லேட்டாக சேரும். ஆனால் கண்டிப்பாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது தான். நன்றி.
படம் வந்து ஒரு ஈக்குவல் டு பாலச்சந்தர், பாரதிராஜா அந்த லெவலுக்கு டெஃபினட்டாக வருவார். ஏன்னா நான் சினிமாவில் 50 வருஷமாக நான் டேரக்டர் ராஜ் ஸ்ரீதர். படம் பார்க்கும்போது நானே அழுதுட்டேன். என்னை கேட்டால் பெரிய லெவல் வருவார், கண்டிப்பாக வருவார்.
Thanks thanks.
வணக்கம். ஓகேவா? வணக்கம், என் பேர் சுரேஷ். இப்போ நம்ம வீராயி மக்கள் நாகராஜ் கருப்பு இயக்கத்தில் இருக்க படம் பார்த்து வந்துடும். படம் ரொம்ப நல்ல படம். ரொம்ப நாளைக்கு இப்போ கிராமத்து ஸ்டோரியில் கிராமத்து மக்களோட உணர்வுகளையும், கிராமத்து மக்கள் இல்லை, மனிதரோட உணர்வுகள் தான். இப்போ நம்ம சிட்டிக்கு வந்துட்டவங்கனால நம்ம வந்து நகரத்து மனிதர்கள் இல்லை, எல்லாருமே கிராமத்துல இருந்தவங்க தான். ஸோ ஒரு கிராமத்தில் இருக்க மனிதரோட உணர்வுகளை, குடும்ப உணர்வுகளையும் உறவுகளையும் அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை வந்து உங்கள் ஃபேமிலியோட குழந்தைங்களோட போய் பாருங்கள். ஏன்னா குழந்தைங்களுக்கு தான் அப்பா, மாமா, சித்தப்பா, அத்தை, சித்தி இந்த மாதிரி உறவுகள் இப்போ தெரியாமல் இருக்குது. நம்ம குடும்பத்தோட ஃபேமிலியோட போய் பார்க்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு அந்த உறவுனா என்னன்னு தெரியும், உறவுகளோட உரிமை தெரியும், அப்பத்தா யார், தாத்தா யார் அப்படிங்கிறது தெரியும். கூட்டு குடும்பம் வாழும்போது சித்தப்பா பெரியப்பா இருக்கும்போது தப்பு பண்ண தோணாது. இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து போதை பந்துக்கு ஆளாகிறது காரணமே வந்து நம்ம அந்த காலத்துலலாம் நம்ம தெருவில் நடக்கும்போதே மாமா வராரு, மாமாவோட ஃப்ரெண்டு வராருன்னு தம்மை மறைப்பாங்க. ஸோ இப்போ வந்து யாரும் யாரும் உறவு தெரியாமல் இருக்கனால எதுவுமே மறைக்கிறது இல்லை. அதனால தயவுசெய்து உங்களோட குழந்தைங்களோட அழைச்சி இந்த படத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
அட்டகாசமான ஒரு படம். நல்லா அந்த படம் நல்லா வரணும், மக்கள் நிறையா பேர் நல்லா பார்க்கணும். படம் சும்மா வெட்டு குத்து துப்பாக்கி இந்த மாதிரி படத்தை பார்க்குறத விட ஜனங்களுடைய உணர்வுகளை சொல்லக்கூடிய பாரதி ராஜாவுக்கு அப்புறம் ஒரு நல்ல யங்ஸ்டர் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. மக்கள் எல்லாருமே நல்லா பார்க்கணும். இது வந்து இந்த மாதிரி படங்களை வரவேற்று நல்லா இது பண்ணாதான் மீண்டும் ஒரு தமிழ் சினிமா வந்து நல்ல முறையில் நல்லா இருக்குன்றது என்னுடைய நம்பிக்கை.
நன்றி.
இது இன்னும் சொல்லப்போனால் இது படம் இல்லை, ஒரு வாழ்வியல், அருமையான வாழ்வியல். ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. டைரக்டருடைய உயரம் ஒரு உடம்ப இல்லாமல் படத்தை இமயமலை மாதிரி பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு கிராமத்தில் வாழ்ந்த ஒரு, அதாவது அந்த கிராம படம் கிராம படம்பாங்க, ஆனால் கிராம படங்கள் தான் வாழ்வியலை நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது, வாழ்க்கைன்னா என்னன்னு சொல்லி கொடுக்குது, வாழ்ந்ததை ஞாபகப்படுத்துது. அந்த கிராமங்கள்லேருந்து தான் இங்கே நாங்கள்லாம் வந்திருக்கோம். ஆனால் அந்த கிராமம் என்ன, அங்கே இருக்கிற வாழ்வியல் என்ன, உறவுகள் என்னங்கிறத அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காப்புல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. இந்த கடைக்குட்டி சிங்கம் மாதிரி ஒரு படம் அருமையாக பண்ணியிருக்காங்க. இதில் கேமராமேனுக்கும் நம்ம மியூசிக் டைரக்டரும் அப்படியே வாழ்ந்திருக்காங்க. அந்த கண் முன்னாடி கொண்டு வந்து வாழ்க்கையினுடைய அந்த இதாக மியூசிக் டைரக்டர் கொடுத்துருக்காரு.
வில்லேஜை கேமராவுக்குள்ளே அப்படியே அடக்கி அழகாக கொண்டு வந்து எங்கள் கண்ணுகளுக்கு விருந்தாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான படம். ஒவ்வொருத்தரும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். ஒரு எந்த விதமான விரசமும் இல்லாமல் டயலாக் ஆகட்டும், அந்த உறவுகளை சொன்ன அழகாகட்டும், ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதாவது ஏதோ நாங்கள் டைரக்டர் சங்கத்துலேருந்து பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்காக அல்ல, நாங்கள் டைரக்டர் சங்கத்தில் எவ்வளவோ படங்கள் பார்க்குறோம். எங்களை கவரணும் இல்லை. நானும் ஒரு டைரக்டர், உதவி இயக்குனராக இருந்து எல்லாம் வந்திருக்கோம். ஒரு அற்புதமான படம். வாழ்த்துக்கள். இந்த மாதிரி படங்கள் நிறையா வரணும். வாழ்த்துக்கள்.
வீராயி மக்கள், நீங்களும் படத்தில் வந்து ஒரு முக்கிய அங்கமாக இருக்கீங்க. ஸோ படம் எடுக்கும்போது நம்மளுக்கு என்னதான் தெரியாமல் இருந்தாலும் படம் பார்க்கும்போது இந்த ஆடியன்ஸோட பார்க்கும்போது அவங்க கண் கலங்குற தருணம் அதெல்லாமே நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் எப்படி இருக்கு?
சந்தோஷமா சார். இந்த மாதிரி ஒரு படத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னு நினைக்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கதைக்களத்தில் தான் அவங்க பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. அவங்க கனெக்ட் ஆகிட்டாங்க இல்லையா, அந்த இதில் ரொம்ப ஹாப்பி, சந்தோஷம்.
ஸோ என்னதான் இன்னைக்கு குடும்பம் குடும்பமாக பிரிஞ்சு பிரிஞ்சு அங்கங்கே வாழ்ந்தாலும் இந்த மாதிரியான படங்கள் பார்க்கும்போது ஏதோ என் தம்பியோ என் அண்ணனையோ பார்த்த மாதிரியான ஃபீல் வந்து
கண்டிப்பாக வரும், எல்லாத்துக்கும் வரும். தம்பி, அண்ணன், தம்பி, அத்தை, மாமா, எல்லா உறவுகளும் என்ன அப்படின்னு கண்டிப்பாக கண்டிப்பாக உணருவாங்க. அப்படி உணரலைன்னா சொல்லுங்கள். அந்த அந்த கதையை கேட்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி படத்தில் தான் நம்ம லான்ச் ஆகணும் அப்படின்னு ரொம்ப வெயிட் பண்ணேன். நிறைய படங்கள் வர்றதில் இந்த மாதிரி உணர்வுபூர்வமான படத்தில் தான் நம்ம ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப ஆணித்தரமாக நம்புகிறேன். அதுக்குள்ள ரிசல்ட் எல்லாம் நீங்கள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ பாராட்டுகள் வரும்போது அதுதான் நமக்கு எனக்கு கிடைச்ச வெற்றின்னு நினைக்கிறேன்.
வீராயி மக்கள்னு ஒன்று எல்லாருமே வந்து ஏதோ அம்மா வந்து பயங்கரமாக பிள்ளைங்களுக்காக பயங்கரமாக இது பண்ணுவாங்க. பட் ஆனால் இந்த படம் பார்க்கும்போது அண்ணன் தம்பிங்களுக்காக
அப்படி இல்லை, உங்கள் மனசுக்குள்ள இருக்கிறத வெளியே என்னன்னு நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்குவோம்.
ம்
உங்கள் உறவு முறையில் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படிங்க நீங்களே உங்களை நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம், நம்ம இங்கே தான் நம்ம இருக்கிறோமா அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க.
ம் தெரிஞ்சுக்க ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான். நீங்கள் வேறு எதுவுமே எது வேண்டாம். இப்போ நீங்கள் என்ன உணர்றீங்க,
அண்ணன் தம்பி பாசத்தை பயங்கரமாக
நீ உங்கள் இடத்த நீங்கள் கரெக்டாக பார்த்துக்குவீங்க, அவ்வளோ. இப்போ நம்ம இந்த இடத்துல இருக்கிறோமா அப்படின்னு கண்டிப்பாக படம் முடிச்சுன்னு ஒரு ஃபோன் பண்ணி உங்கள் தம்பிகிட்ட பேசுவீங்க, உங்கள் அத்தைகிட்ட பேசுவீங்க, உங்கள் மாமா, ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக யாருக்கும் ஒரு ஃபோன் காலாக அட்லீஸ்ட் நீங்கள் பேசுவீங்க.
ம் ம் பண்ணுவேன்.
நம்ம எல்லாரும் மனசுக்குள்ளே இருக்கும் பஸ்.
ம்
வெளியே எப்படி சொல்கிறது எப்படி கேட்குறதா இல்லை, எல்லாம் நல்லவங்க தான்.
ம்
அவங்க சூழ்நிலை மட்டும்தான் மாறுது. இன்னைக்கு காசு பணம் தான் வரும் அப்படி கிடையாது. அவங்களுக்கு என்ன சூழ்நிலை, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்கிறது தான்.
தெரிஞ்சு
அது குடும்பத்தில் இருக்கிறதா. இன்னைக்கு குடும்பம் என்ன எல்லாரும் வேண்டாம் அப்படின்லாம் சொல்கிறோம், அப்படி கிடையாது. உங்கள் இடத்த நீங்கள் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்குவீங்க.
காப்போம்.
இனிமேல் இந்த படத்தை பண்ணி இந்த படம் பார்க்கும்போது ஓ இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் ஒரு உணர்வீங்களே, அதுதான் இந்த உணர்வு தான்.
ம் நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
நான் இயக்குனர் பாரதி மோகன்.
நம் மண்ணை சார்ந்த உறவுகளை வந்து பதிவு செய்வதற்கு இப்பொழுது இயக்குநர்கள் இல்லை. அந்த பஞ்சத்தை வந்து இப்போ நாகராஜ் கருப்பையா போக்கியிருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். முழுக்க முழுக்க இது உணர்வு சம்மந்தப்பட்டது. வாழ்க்கையில் வந்து பொருள், காரு, பங்களான்னு தேடி அலைஞ்சிட்டு இருக்கும்போது நம்முடைய வேராகிய ஊரை தேடி அலையிறது. அதில் படத்தில் பார்த்தீங்கன்னா இது ஊர் இல்லை வேர்னு சொல்லுவாங்க. வேரை தேடி அலைகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ரசனைக்குள் நாங்கள் மூழ்கியிருந்தோம். படம் முழுக்கல ஒரு நாவலை படிக்கிற மாதிரியே இருந்தது. எங்கே குறை எங்கே நிறைன்னு பாராட்டவே தெரியல. அந்த மனிதர்களோட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ஃபீலிங் இருக்குது. ஸோ இந்த மண்ணின் மைந்தர்கள் நம்ம மனசை இன்னும் வாழ்கின்ற ஒரு உணர்வுகளை வந்து இந்த படம் ஏற்படுத்துது. மனசுக்குள்ளே போட்டிருந்த கதையை அழகாக வடிவமைச்சு சிறப்பான லொக்கேஷனில் படம் பண்ணி நல்ல வசனங்கள், வாழ்வியலோட பின்னப்பட்ட கிராமத்து வசனங்களை அள்ளித்தந்த ஒரு அருமையான இயக்குனருக்கு எனக்கு பாராட்டுகள். வரலாற்றில் இந்த படம் வந்து முக்கியமாக நம்முடைய உணர்வுகளை, நம்முடைய சொந்தங்களை, நம்முடைய அண்ணன் தம்பி, மாமன் மக்கா, அத்தை அக்கா, இவங்க ஒரு உறவுகளை மீண்டும் நம்ம வந்து ஒரு கனெக்டிவிட்டி, அதாவது ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ள இந்த படம் ஒரு பாலமாக இருக்கும்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் ஏற்பட்ட எனக்கு உணர்வு தான். ஒரு படைப்பாளருங்கிற முறையில் எனக்கு வந்து இந்த படத்தை நான் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த படைப்பாக பாராட்டுறேன். நாகராஜ் கருப்பையா டீமுக்கும் மற்றவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், நீங்களும் ஒரு இயக்குனராக இருக்கிறதுனால உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்டால் கரெக்டாக இருக்கும். நீங்களும் மண் சார்ந்த படமும் மக்கள் சார்ந்த படமும் தான் எடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ ரீசெண்டாக வர படம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களை சார்ந்தோ மண் சார்ந்தோ வர்றது கிடையாது. ஒரு பாசமாக ஒரு படம் சொன்னால் இப்போ கிரிஞ்சுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பட் நமக்கு தான் தெரியும் அந்த அப்பா அம்மா பாசம்னா என்ன, அண்ணன் தம்பி பாசம்னா என்ன அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த படம் மூலயமா அந்த பாசங்கள் அந்த மக்களுக்கான படமாக இது போய் சேருமா?
ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து எந்த வீடுகளில் நடக்கிறதையோ அல்லது யூடியூப்பில் நடக்கிற சம்பவங்களையோ நம்ம கூர்ந்து பார்க்குறோம். ஆனால் நம்ம குடும்பங்களில் என்ன நிகழ்வு நடந்துகிட்ருக்கு, நம்முடைய அக்கா, நம்முடைய தங்கச்சி, நம்முடைய அத்தை, நம்முடைய சித்தப்பா, பெரியப்பா, இவங்க பாசங்களுக்கு இடையில நான் வாழ்கிறோமா விலகி போயிட்டோமாங்கிறது இப்போ இருக்கிற இந்த ஜெனரேஷனுக்கு உணர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னமும் நம்ம பள்ளிக்கூட காலங்களில் போயிட்டு, கல்லூரி காலங்களில் போயிட்டு, இன்னும் சிறுவயது காலங்களில் போயிட்டு நம்ம அப்பா அம்மாவோட எந்த வாழ்க்கை வாழ்ந்தோமோ, ஏன்னா நான்லாம் கிராமத்துலேருந்து வந்தவன் தான். ரயிலுக்கு நேரம் வச்சுன்ற படம் ஒரு கிராமத்தை சார்ந்த படம். அது வந்து இயக்குனர் பாரதி ராஜா அவர்களால் பாராட்டப்பட்ட படம். இந்த மண்ணினோட ஒரு ஒரு நல்ல ஒரு இயல்பை அழகாக எடுத்து அந்த கிராமத்தை பற்றி சொன்ன படம் எடுத்தவன் நான். இப்போ சன் ஆஃப் காளிங்கராயர்னு அதுவும் கிராமத்து படம் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த படைப்பாளங்கிற முறையில் இந்த படம் வந்து நிச்சயமாக வந்து நம்முடைய உணர்வுகளை நிச்சயமாக, அதாவது பாச உணர்வுகளை, குடும்ப உணர்வுகளை இதுக்கு மேலே பதிவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு இது வந்து பதிவு பண்ணியிருக்கு. நிச்சயமாக இதை நிச்சயம் அந்த வீராயிங்கிற தாய் துணை இருப்பாள். நிச்சயமாக தமிழகம் பாராட்டும்.
நன்றி, நன்றி சார், நன்றி.